நடிப்புல நூற்றம்பது வந்துட்டீங்க. ஆனால் நீங்கள் தயாரிப்பாளர், டைரக்டர், அது அப்படியே இருக்குது ஒன்று ரெண்டோட.
நான் வந்து இயக்குனர்னு சொல்கிறது வந்து அந்த அந்தஸ்துக்கு அந்த ஸ்தானத்துக்கு வரணும்னா ஆஹ், மெனக்கடல் அதிகமாக வேணும், அதுக்குள்ளே இருக்கணும். நான் வந்து தலைமகன் பண்ணதுக்கு காரணம் வந்து இப்போ அன்பு சகோதரர் பாலாஜி வந்து இன்பிட்வீன் ஒரு சின்ன கன்ஃபியூஷன்னால் அவரை வந்து அந்த இயக்க முடியாமல் போனதுனால அந்த படத்தை முடிக்கணுன்றதுக்காக நான் டைரக்ட் பண்ணேன். எனக்கு ஆசை இருக்குது, I love to edit பண்ண ரொம்ப ரொம்ப ஆசை. எனக்கு லோகேஷ் வரல. ஸோ எடிட்டிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். ஆனால் அதுதான் கடைசியில் வந்து ப்ராடக்ட்டை கொண்டு வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த final edit should look really good. அந்த மாதிரி எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட முழு நேரமாக ஒரு ஒரு நியராச்சும் உட்காந்து கதையை எழுதி அந்த கதைக்குள்ளே என்னெல்லாம் வரணும்னு நினச்சி அட்லீஸ்ட் ஒரு மினிமம் கேரண்டியோட படம் கொண்டு வரதுக்கு முழுமையான நேரத்தை ஒதுக்குவதற்கு என்னிடம் நேரம் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய கருத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒன்று மட்டும் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் கேட்டனால அந்த கேள்விக்கு ஆஹ், என்னோட அன்பு மனைவி ராதிகா அவர்கள் வந்து சிறந்த நடிகை. அவங்க ஒரு சோலோவாக அவங்கள வச்சு ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி அவங்கள வந்து ஒரு நேஷ்னல் அவார்டு வாங்குற மாதிரி ஒரு படத்தை இயக்கணுன்ற எண்ண- எண்ணம் நிறைவேறும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேன்.
சார் சார் இங்கே சார் வாழ்த்துக்கள் சார். சார் சார் இங்கே
இதோ ஒரு நிமிஷம் இங்கே பேசிட்டு வரேன் பஸ்.
சார் சார்
அதுக்கு என்ன ஆஃபீஸராக போடாங்கன்னு தெரில, பட் இருந்தாலும் பார்க்குறேன்.
சார் சார் முதல்ல வாழ்த்துக்கள். நூற்றம்பது படம்.
நன்றி பஸ்.
இந்த நூற்றம்பது படத்தில் நிறைய கேரக்டர்ஸ் நீங்கள் நடிச்சிட்டீங்க. பொலிட்டிஷியனாக, போலீஸ், அப்படி எக்கச்சக்கமான கேரக்டர்ஸ். இது வரைக்கும் இது இந்த மாதிரியான ஒரு கேரக்டர் நடிச்சது இல்லை, ரொம்ப நாளாக என் மனசில் இது மாதிரி ஒரு இது இருக்குது அப்படிங்கிறது தான் இருக்கா?
அது இயக்குநர்கள் தான் பஸ் கேட்கணும். ஏன்னா ஒரு ஆக்டரை வந்து கிரியேட் பண்ணுறது இயக்குநர்கள். அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கதையை அவருக்கு சொல்லி he can also perform in this character அப்படின்னு நினைக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு வரணும். ஸோ அதுதான் நடிகன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் வந்து I have not got something to give my very best அப்படின்றது இன்னும் எனக்கு அப்படி நான் நினைக்கிறேன்.
ஆமாம் சார், thank you sir.
ஆமாம், கொலை பண்ணுறதுக்கு
தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுன்னு சொன்னீங்க. அதர் ஸ்டேட்டில் கொலைகளே நடக்குதுங்களா?
எல்லா இடத்துலையும் நடக்குது பாஸ். கொலை நடக்குதுன்னு சொன்னேன் நான்.
ஆக்சுவலாக தமிழ்நாட்டில் அதிகமாக கொலை நடக்குதுங்க.
இல்லை, இங்கே ஒரு செய்தி இங்கே வந்துட்டு இருக்கு. இப்போ கூட வரும்போது வந்து ஆழ்வார்குறிச்சி தென்காசி மாவட்டம் நடந்துச்சுன்னு சொன்னனால டக்குன்னு சொல்லிட்டேன் பாஸ். தப்பு. எல்லா பக்கமும் நடக்குது கொலை. இந்த அமெரிக்காலே நடக்குது.
சார் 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 வாழ்த்துக்கள். நூற்றம்பதாவது படம் இதே மாதிரி இரநூறு இரநூத்தம்பது நிறைய பண்ணணும் வாழ்த்துறோம் சார். சார் நூறாவது படம் தலைமகன் நல்ல பெருசாக பிரம்மாண்டமாக நடந்தது. நூற்றம்பதாவது படம் எளிமையாக நடக்க காரணம் என்ன? உங்களுக்கு நண்பர்கள் நிறைய, உங்க கூட நடித்த ஹீரோயின்ஸு, டைரக்டர், ப்ரொடியூசரு, ஒரு நேரு ஸ்டேடியத்தில் ரொம்ப பெருசாக நடத்திருக்கலாமே சார்.
இல்லை பாஸ், அதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கொண்டாட வேண்டிய நேரத்தை கொண்டாடுறது இல்லை. கொண்டாடணும்னு நினச்சா கொண்டாட முடியறதில்ல. அவ்வளோதான் pass.
Sir Sarath sir
குழப்பமாக இருக்குல்ல? ம், எனக்கே புரியல, உங்களுக்கு எப்படி புரியும்?
Sarath sir sir Smile man ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து இங்கிலீஷ் படம் வந்தது.
ஆ சொல்லுங்கள் sir. Yes sir.
அது வந்து பிரம்மாண்டமாக பேசப்பட்டது. வில்லியம்ஸ் நடிச்சிருந்தாரு. ஏன் இப்போ வந்து டைட்டில் வந்து டைட்டிலுக்கு பஞ்சமா இல்லை கதைக்கு பஞ்சமா? ஏன்னா வந்து ஸ்மைல் மேன் படம் வந்துச்சு, அது ஏற்கனவே நல்லா பிரம்மாண்டமாக போயிடுச்சு. இப்போ தமிழ் அதுதான் சார்.
ஆமாம், கூலின் படம் வந்துருச்சு, அது ரஜினி சார் நடிக்கிறாரு.
ஏன்னா தமிழில் வைக்கிறீங்களா சார்?
ம் ம் இல்லை, அதே மாதிரி தான்.
இப்போ வந்து தமிழில் வந்து.
இதான் டைட்டிலாக இல்லை, ரஜினி சார் கூலின்னு வைக்கணுன்றது என்ன அவசியம்னா அதுக்கு காரணம் இருந்திருக்கு, ஆனால் வச்சுருக்காங்க. இங்கே எப்போ பார்த்தாலும் நான் சிரிச்சிட்டு இருக்கேன், எங்கள் குருவேக சிரிச்சிட்டு இருக்காங்க. பார்த்தாரு ஸ்மைல் மேன் பேர் படிச்சுன்னா வச்சுட்டாரு. ம்
சார் சரத் சார், இல்லை
ம் ஆ அன்பு வந்து சகோதரர் வாங்க.
இல்லை நீங்கள் பேசும்போது போகிற போக்கில் சூர்யா சூர்யாவை அப்படியே கலாச்சிட்டு போன மாதிரி இருந்தது.
சிச்சி சிச்சி யாரையும் கலாய்ச்சோம், நீங்கள் வேற.
ஏன்னா கங்குவா அந்த ஆடியோ லான்ச்சில் தான் சொன்னாங்க இது இவ்வளோ கலெக்ஷன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை இல்லை, இன்னைக்கு இல்லை அந்த மாதிரி சொல்லிட்டா வந்து நம்ம வந்து நாளைக்கு வந்து இப்படிலாம் சொல்லி அதுக்கு உதாரணத்துக்கு சொன்னால் அவங்கள நினச்சி நான் சொல்ல, நம்மளே வந்து ரொம்ப பாராட்டி இந்த படம் நல்லா இருக்குன்னு நான் சொல்லி நாளைக்கு எது போச்சுன்னா அன்றைக்கி சொன்னாரேன்னு என்ன திட்டக்கூடாதுல்ல.
நான் அதெல்லாம்
So what I'm saying, we have done a good job, அதுக்கு சொல்ல வந்தேன்.
ஸோ இனிமேல் யாரும் அந்த மாதிரி சொல்லாதீங்கன்னு சொல்ல வரீங்களா ஆடியோ லான்ச்சில்?
இல்லை அப்படி இல்லை பஸ். நம்ம வந்து I think judgement is left to the audience, not with us. நம்ம வந்து காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான் இல்லையா? நம்ம எடுக்கிறது எல்லாமே நல்லா வரணும் தான் எடுப்போம். யாரும் வந்து ஃப்ளாப் படம் கொடுக்கணும்னு யாரும் படம் எடுக்கிறது இல்லை. ஆல் டெடிகேஷன், உழைப்பு, உண்மையான உழைப்பு, நேர்மை எல்லாம் இருந்திருக்கும். ஆனால் மக்களை வந்து விரும்பலைன்னு ஒன்றும் பண்ண முடியாது. So that is not a problem ஒரு மிஸ்டேக் எனிபடி. நாம எப்படி கொடுக்குறோன்றதை வந்து ஆடியன்ஸ் ரிப்போர்ட் வந்து தனியாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி எல்லாமே மொபைல் ஃபோன் வச்சுருக்கவங்களாம் ரிப்போர்ட்டர்ஸ் இல்லையா? அப்போ வந்து யார் ரிப்போர்ட்டு நம்மளுக்கே தெரில. அதனால் அவங்க வந்து கருத்து சொல்கிறாங்க, உள்ளே உட்காந்து மச்சான் உள்ளே வந்துடாதா கேவலமாக இருக்குன்னு அவன் சொல்கிறான். நம்ம எப்படி கண்ட்ரோல் பண்ணுறதுலாம்? அதனால் we cannot say all that. நான் வந்து ஜஸ்ட் ஜென்ரலாக சொல்கிறேன். எதுவும் சொன்னால் வந்து சில சமயம் நடக்காதுன்னு என் வீட்டில் கூட கேட்பாங்க, என்னங்க எதுவுமே சொல்ல மாட்டேன்றீங்க, இல்லை முடிஞ்ச பிறகு சொல்கிறேன்னு. ஏன்னா there's many slip இந்த கப் அந்த லிப் பண்ணுவாங்க. கப்பு இங்கே தான் இருக்கும், காஃபி இருக்கும், எடுத்து குடிக்கிறதுல கொட்டிடும். நான் சொல்லாமல் இருக்கிறது பெட்டர். அந்த மாதிரி நான் சொன்னேன். நான் நீங்கள் தவறாக புரிஞ்சு திருச்சிடாதீங்க.
டைரக்ட்
அது எனக்கு நன்றியுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
டைரக்ட் சார் ஆக்சுவலாக
தெரியல பாஸ், எனக்கு மறந்துட்டேன். நான் மறந்துட்டேன், நான் மெமரி லாஸில் இருக்கேன் நான்.
டைரக்ட் சார், டைரக்ட் சார்,
ம் ஆமாம் சார்.
ஏ டைரக்ட் சார், சார் இந்த இது டைட்டில் வைக்கும் போது வச்சுட்டு சரத்குமார் சாரை செலக்ட் பண்ணீங்களா, இல்லை சரத்குமார் சார் செலக்ட் பண்ணிட்டு அந்த பேரை வச்சிங்களா?
சாரை செலக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் டைட்டில் வச்சோம்.
சார் சரத் சார், அவங்களோட மெமரிஸ் படம் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? ஏன்னா இது உங்களோட நூற்றம்பதாவது படம். அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தமிழில் ஃபஸ்ட்டு பண்ண படம் மெமரி.
இல்லை பாஸ், நான் வந்து அதை பார்த்து ஒரு ஜட்மெண்ட் பண்ணி பண்ணணும்னு விரும்பல. சொன்னாங்க வந்து பாருங்க சார்னு, கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தேன். பட் அதை வச்சு நான் பேஸ் பண்ணி பண்ணனா இப்போ வந்து எனக்கு அந்த படம் பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இந்த படம் கதை இப்படி தான் எடுப்பாங்கன்னு நான் வந்துடக்கூடாது. So I didn't want to make any judgmental decisions. இந்த கதை மீது நம்பிக்கை இருந்து இந்த படத்தை நான் செஞ்சுருக்கேன்.
சார் அதே மாதிரி சுமைல் மேன் பேர் வச்சுருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த சுமைலா இந்த சிரிப்பு நடிகர்லாம் கூட சொல்லுவாங்க, சார்லி சாப்ளின்லேருந்து உள்ளுக்குள்ளார பயங்கர டெரராக இருப்பாங்கன்ட்டு. அந்த மாதிரி ஒரு கேரக்டரா உள்ளுக்குள்ள இந்த படத்தில் சுமைல் மேன்.
இல்லை யார் சார்லி சாப்ளின் டெரராக இருப்பாரா?
அதான் அவர் உள்ளுக்குள்ளார ரொம்ப ஒரு சைக்கோத்தனமாக இருப்பாருன்னு படிச்சிருக்கேன்.
தெரியல பாஸ், எனக்கு தெரியாது பாஸ், நான் பார்க்கல பாஸ் அவரை.
அதான் இல்லை, அந்த மாதிரி நிறைய காமெடியன் நீங்கள் வெளியில் சிரிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளார கொஞ்சம் வன்மமாக இருப்பாங்க. அந்த மாதிரி கேரக்டர் அந்த படத்தில் உங்களுக்கு.
நான் நல்லா சிரிச்சிட்டு இருக்கேன் பாஸ், வன்மமே இல்லை பாஸ், எனக்கு சந்தோஷமாக இருக்கேன் பாஸ். உள்ளே ஒன்று உள்ள ஒன்று வைத்து புறம் ஒன்று பேசாதவன் நான்.
சார் சார் நூற்றம்பதாவது படத்துலையும் நீங்கள் ஹீரோவாக நடிக்கிறீங்க. வருங்காலத்தில் ராகுல் சார் வந்து ஹீரோவாக நடிப்பாரா? அவர் கூடயும் சேர்ந்து நீங்கள் ஹீரோவாக நடிப்பீங்களா?
அது ராகுல் வந்து இருபத்தி ஏழாம் தேதி படம் பார்க்க வரும்போது அவரை பார்த்து கேளுங்க.
சரி சார், இப்போ வந்து விமர்சனங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்குறாங்க சார். பேச சொன்னால் அவங்க வந்து என்னென்னா தனிப்பட்ட ஒரு மனுஷனை வந்து குற்றம் சாட்டியே சொல்கிறாங்க. அது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். ஏன் பர்சனல் அட்டாக் இல்லாமல் நீங்கள் வந்து you can criticise. நீங்கள் இந்த படம் பார்த்த பிறகு கேவலமாக நடிச்சிருக்காரு சரத்குமார்னு சொன்னால் நான் ஏற்றுக்குவேன், உண்மையிலே சொல்கிறேன். I won't bother about that. ஏன்னா அது உங்களுடைய உங்களுடைய கருத்துக்கு நான் சரியாக நடிக்கலைன்னு சொல்கிறது வந்து ஏற்றுக்கு தான் ஆகணும். It's criticism, fair criticism எடுத்துக்குவேன். நான் என்ன பண்ணேன், நேராக கொண்டு வந்து கேட்பேன், சகோதரா என்ன ப்ராப்ளம், என்ன பண்ணியிருக்கேன், என்ன பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்னு கேட்பேன். ஏன்னா மண்ணிட்ட பல தடவை பேசியிருக்கேன். என்னுடைய ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ஃபிலிம் மேலே நடிச்சிட்டேன். தெய்வமெண்ட்டை பல தடவை கேட்பேன், அந்த கூப்பிட்டு திட்டுவார், என்ன படம் ப- படம் பண்ணியிருக்கேன்னு கேட்பார். I take it very positively. But அதே சமயத்தில் பர்சனல் போயிடக்கூட தப்பு. அது I think anybody's personal லைஃப்பை அட்டாக் பண்ணுறது ரொம்ப தப்பு நான் நினைக்கிறேன். ஆ செல்வம், ஆ விழித்து கொண்டு விட்டீர்கள், சொல்லுங்கள். ம் ம் எல்லாமே நிற்கிது பஸ் மனசில்.
நிற்கக்கூடிய படம் இல்லை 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 அதாவது தனித்துவமாக ஒரு படம் நிற்கிது, அது எந்த படம், என்ன காரணத்தினால?
தனித்துவ படம் இல்லை. அப்படி பார்த்தா நிறைய ஹிட் படத்தெல்லாம் சொல்லலாம். அப்புறம் அது மட்டுமா படம்னு சொல்லுவாங்க நாளைக்கு. அப்புறம் வந்து ரவிக்குமார் படமாக சொல்லுவேன், என்னை உருவாக்கிய செந்தில்நாதன் பற்றி சொல்லுன்னு நினைக்கலாம். கட்டபொம்மன் ஓடிச்சு மணிவாசகன் இல்லை அவரை பற்றி சொல்லேன்னு சொல்லலாம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து டெடிக்கேட்டடாக ஒவ்வொரு படம் நல்லா வரும் தான் நடிச்சிருக்கேன். ஸோ எல்லாத்துக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான் பஸ்.
நீங்கள் கேட்குறது கேள்வி நல்லா இருக்கு, ஆனால் பதில் வேறு மாதிரி போயிடுவேணான்னு பார்க்குறேன்.
சரத் சார், இப்போ இருக்க சுச்சுவேஷனில் அரசியல் வந்தாவே சினிமா விட்டு வெளியே போக வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கு.
ஆ சொல்லுங்கள் சார்.
ஆனால் நீங்கள் அரசியல்லையும் இருக்கீங்க, சினிமாவிலையும் இருக்கீங்க.
அதான் சரத்குமாரோட ஸ்பெஷாலிட்டி.
எப்படி டேக் பண்ணுறீங்க?
ஜாலியாக இருக்குல்ல, எல்லாமே ஜாலியாக பதில் சொல்லிட்டு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசாமல் நிம்மதியாக போயிட்டுருக்கேன் பஸ். ஒரு குழப்பம் இல்லை, எனக்கு சொல்கிறது எதுலையுமே குழப்பம் கிடையாது.
சார்?
நீங்கள் அடுத்த அரசியல் இதுக்கு வந்தீங்கன்னா உங்களை என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன். அது அந்த ட்ராக்கில் போகும்போது நிச்சயமாக அதுக்கான பதில் பார்லிமெண்ட் நடந்ததுலேருந்து பேசுவேன். ம் சொல்லுங்கள் பாஸ்.
சார் சரத் சார், அதாவது நீங்கள் வந்து நிறைய படங்கள் ஜாதி படங்கள் வச்சுக்கோங்க, டைட்டிலே ஜாதி இருக்கும்.
ம்
கவுண்டர் பொண்ணா கொக்கா அந்த மாதிரி. சின்ன கவுண்டர்னு விஜயகாந்த் நடிச்சார், தேவர் மகன் கமல் நடிச்சார், மறுமலர்ச்சி பா மம்முட்டி சார் நடிச்சார். ஆனால் அன்னைக்கெல்லாம் இல்லாத ஜாதி வன்மம் இன்னைக்கு வர்ற படங்கள்லாம் பழசை தோண்டி தோண்டி எடுக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது தேவையா தமிழ் சினிமாவுக்கு?
இல்லை, முதல்ல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் சமத்துவம், அதாவது சமத்துவம் தான் நான் என் பேசிக்காக. அது வந்து நீங்கள் இங்கே உட்காந்துருக்க எல்லார் கையை கீறி பார்த்தாலும் சிவப்பு நேரத்தில் ரத்தம் ஓடும். இறைவனின் படைப்பில் நாம் அனைவரும் ஒன்றென்ற தத்துவத்தை கொண்ட நான் அதை வந்து அழுத்தி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கா இல்லையான்னு எனக்கு தெரியல. Because once again you keep on dividing people, the country cannot be one. அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
மேடம் சிரஜா மேடம், உங்களு உங்களுடைய சாங் வந்து இன்னமும் கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல. கண்ணம்மா அப்படின்னு தான் உங்கள் பேர், அதுதான் எங்களுக்கு தெரியுது, அந்த அளவுக்கு இருக்கு. என்ன கண்ணம்மா தமிழ்நாட்டில் ரொம்ப நாளாக காணோம், என்ன ஆச்சு? ஏன் ஸ்டோரி சொல்லலையா உங்ககிட்ட யாரும்?
இல்லை, ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கண்ணம்மா என்னோட சாங் அது எனக்கு uh, என்னோட கரியரில் ஒன் ஆஃப் the best. யாருக்குமே எனக்கு எ- என்னோட பேரு தெரியலன்னு எனக்கு தெரியும். எ- எல்லாரும் என்ன பார்க்கும்போது மாலாக்கா இல்லைன்னா கண்ணம்மா தான் கூப்பிடுறாரு. அப்போ it's just that அந்த படம் uh, முடிஞ்சு um, நிறைய சிமிலர் கேரக்டர்ஸ் பண்ணிட்டேன். பட் என்னன்னா
மலையாளத்தில் பரவாயில்ல, ஒரு குழப்பம் இல்லை.
Yeah, no, no, I'll speak in Tamil.
அப்படின்னா ஆ பின்ன அது அறியா
Uh, ஆனா அந்த கேரக்டருக்கு லைக் பெட்டரா வேற ஒரு கேரக்டர்ஸும் எனக்கு கிட்டிட்டில்ல.
கிட்டிட்டில்ல.
அப்போ அதுதான், ஸோ that is why அது நீங்க நோட்டீஸ் பண்ணல. அப்போ நான் படம் பண்ணிட்டேன், உடன்பிறப்பு, கசடா தபற, அந்த அந்த மாதிரி படம் பண்ணிட்டேன். இப்போ சிங்கா ஒரு வேற ஒரு படம் அஹ், பண்றாரு. பட் இந்த படத்துல வேற ஒரு கேரக்டர் அப்ரோச் பண் அஹ், பண்றப்போ I said of course.
Sir Suresh Menon sir, உங்களுக்கு ஒரே ஒரு கேள்வி. நீங்கள் எப்போ சுரேஷ் மேனன் தான் எங்களுக்கு இவ்வளோ நாளாக தெரியும். இன்னைக்கு இன்வைட்டில் வந்து சுரேஷ் சந்திர மேனன் அனுப்பியிருந்தாங்க. என்ன இது சார் உங்கள் ஒரிஜினல் பேர்?
ஏன்னா மும்பையில் இன்னொரு சுரேஷ் மேனன் ஆக்டர் இருக்கார், கன்ஃபியூஷன் வர வேணான்னு தான்.
சரத் சார், இது லாஸ்ட் உங்களுக்கு சார். இங்கே சார்.
ஆ லாஸ்ட் மிரட்டுறாரா இல்லாட்டி லாஸ்ட் உங்களுக்கு ஓகே பாஸ், உங்களுக்கு உரிமை இருக்குது, கேளுங்க.
சார், அரசியலில் வந்து எல்லாரும் வந்து கட்சிக்கு போகலாம், அரசியல் வரலாம், ஆட்சி பிடிக்கலாம்.
ம் ம்
ஆனால் வந்து நடிகர்களை பார்த்தா மட்டும் என்ன சொல்கிறாங்கன்னா கூத்தாடிகள்ன்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க நீங்கள் இப்போ?
நான் இப்போ இல்லை,
கூத்தாடி இல்லை சார், கூத்தாடிகள் வந்து இப்போ அப்போ சொல்லியிருந்தாங்க, இப்போ வந்து மென்ஷன் பண்ணி சொல்கிறாங்க. சினிமாலேருந்து வரவங்க எல்லாருமே கூத்தாடிகள். ந- நிறைய.
தேவைப்படும் போது பயன்படுத்திக்குவாங்க, தேவைப்படாத போது கூத்தாடி ஆகிடுவாங்க. அது யார் சொன்னாலும் உங்களுக்கு தெரியும், யாரை பற்றி நான் சொல்கிறேன்னு உங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்புறம் ஆ சொல்லுங்கள் சார். யாருக்கு சார்? ம் அப்படியா? எனக்கா? ஆ ம் இல்லை, எனக்கு வந்து அந்த கேரக்டர் வரல பஸ் சத்கார திருத்தம். நான் வந்து பிரகாஷ் ராஜ் கேரக்டரை வந்து மணிரத்னம் சார் பண்ண சொன்னாங்க. ஏன்னா எனக்கு கன்னத்தில் குழி விழுதுன்னு எம்ஜிஆர் மாதிரி இருக்கேன்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டீங்க. அப்படி இல்லை, நான் பிரகாஷ் ராஜ் கேரக்டர் பண்ண சொன்னாங்க. அப்போ இருந்த அரசியல் சூழலும் அந்த இது பண்ணும்போது வந்து அது சரியாக வருமா வராதான்னு எனக்கு புரியல. வேறு ஒன்றும் இல்லை, கண்டிப்பாக பண்ணுறேன். நான் ஒரு படம் வச்சுருக்கோம். அது புரட்சி தலைவர் மக்கள் திலகம் வந்து என் கூட நடிக்கிற மாதிரி, என் கூட என் கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி படம் ஸ்கிரிப்ட் வச்சுருக்கோம். அது நல்லா வரும்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. அது வந்து டோட்டலாகவே we can create in ஏஐன்னு decide பண்ணிகிட்ருக்கோம்.